Hi students, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸோட மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃபார் நம்ம ஆனுவல் எக்ஸாமுக்கு. ஸோ நம்ம இதை படித்தோமாக்கு மேக்ஸிமம் கன்ஃபார்மாக எழுபது மார்க் மேலே வாங்கிடலாம். ஸோ நீங்கள் இது ஃபுல்லாக நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்குங்க. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். இது வந்து ஃபுல் சயின்ஸோட கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். அண்ட் நம்ம சேனலில் புதுசாக இருந்தோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் லைக் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ப்ளீஸ் ஒரு லைக் போடலாமே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தவங்க சுருக்கமான விடையில் நிலமம் என்பது யாது, அதன் வகைகள் யாவை, நிறை எடை இவற்றை வேறுபடுத்துக, திருப்புத்திறன் தத்துவம் வரையறு, நியூட்டனின் இரண்டாம் விதி. நியூட்டன் விதி மூன்று விதிகள் இருக்குது. அதில் கன்ஃபார்மாக ஏதாவது ஒரு விதி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை மூணு விதியுமே படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பெரிய வாகனங்களில் திருகுமறைகளை சுழற்றி இயக்கம் செய்ய நீளமான கைப்பிடிகள் கொண்டு ஸ்பேனர் பயன்படுத்துவது ஏன்? கிரிக்கெட் விளையாட்டில் மேலிருந்து விழும் பந்தினை பிடிக்கும்போது விளையாட்டு வீரர் தம் கையினை பின்னோக்கி இழுப்பது ஏன்? விண்கலத்தில் உள்ள விண்வெளி வீரர் எவ்வாறு மிதக்கிறார்? அதுக்கடுத்து விரிவான விடையில் பார்த்தமாகும். நிலமத்தின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. உந்தமாறா கோட்பாட்டை கூறி அதனை மெய்ப்பிக்க. பொது ஈர்ப்பியல் விதியை கூறுக. அதன் க கணித கணிதவியல் சூத்திரத்தை தருவிக்க. அதுக்கடுத்து செகண்டு நம்ம ஒளியியலில் பார்த்தோமாகும். ஸ்னெல் விதி. குவிலென்ஸ் ஒன்றின் எஃப் மற்றும் டூ எஃப் புள்ளிகளுக்கு இடையே பொருள்படுத்தப்படும் உருவாக்கப்படும் பிம்பத்திற்கான கதிர்படம் வரைக. ராலே சிதறல் விதியை கூறு. குவிலென்ஸ் மற்றும் குழிலென்ஸ் வேறுபடுத்து. கிட்ட பார்வை குறைபாட்டிற்கான காரணங்கள் யாவை? வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது? போக்குவரத்து விளக்குகள் சிவப்பு நிறத்தில் அமைக்கப்படுவதன் காரணம் என்ன? அதுக்கடுத்து விரிவான விடையளி. ஒளியின் ஏதேனும் ஐந்து பண்புகளை கூறுக. கிட்ட பார்வை மற்றும் தூரப்பார்வை குறைபாடுகளை வேறுபடுத்துக. அதுக்கடுத்து பார்த்தோம்னா தேர்டு லெசனோட வெப்ப இயற்பியல், அதோட two mark question and five mark question. ஒரு கலோரி வரையறு, நீள் வெப்ப விரிவு மற்றும் பரப்பு வெப்ப விரிவு வேறுபடுத்துக. பாயில் விதியை கூறு. இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு வேறுபடுத்து. உண்மை வெப்ப விரிவு கோணம் விரிவு குணகம் என்றால் என்ன? நல் அது விரிவான விடையிலே நல்லியல்பு வா வாயு சமன்பாட்டினை தருவி. திரவத்தின் உண்மை வெப்ப விரிவு மற்றும் தோற்ற வெப்ப விரிவினை அளவிடும் சோதனையை தெளிவான படத்துடன் விவரி. நான்காவது மின்னோட்டவியலில் மின்னோட்டத்தின் அலகை வரையறு, மின் அழுத்தம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு வரையறு, ஓம் விதி வரையறு, மின்தடை எண் மற்றும் மின் கடத்து எண் ஆகியவற்றை வேறுபடுத்து. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் சுற்றில் எந்த வகை மின் சுற்றுகள் பயன்படுத்தப்படுகின்றன? விரிவான விடையில் ஜூன் வெப்ப விதி வரையறு.
நிக்கல் மற்றும் குரோமியம் கலந்த உலோகக் கலவை மின்சார வெப்பமேற்றும் சாதனமாக பயன்படுத்துவது ஏன்? ஒரு மின் உருகிகளை எவ்வாறு மின் சாதனங்களாக பாதுகாக்கிறது? அதுக்கடுத்து சாதாரண தொலைக்காட்சி பெட்டியை விட எல்இடி தொலைக்காட்சி பெட்டியினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? எல்இடி விளக்கின் நன்மைகள் பட்டியலிடுக. அதுக்கடுத்து அஞ்சாவது பார்த்தோமாக்க ஒளியியலில் நிழல் என்றால் என்ன? செவியுணர் ஒலியின் அதிர்வெண் என்ன? மீயொலியை உணரும் ஏதேனும் மூன்று விலங்குகளை கூறுக. ஒளியானது கோடைக்காலங்களை விட மழைக்காலங்களில் வேகமாக பரவுவது ஏன்? டாப்ளர் விளைவு நடைபெற முடியாத இரண்டு சூழல்களை கூறுக. சிக்ஸில் பார்த்தோமாகும் அணுக்கரு இயற்பியல். அதில் வந்து இயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? பிச் பிளெண்டே. தாது பொருள்களில் உள்ள கதிரியக்க பொருள் யாது? கதிரியக்கத்தை தூண்டக்கூடிய இரண்டு தனிமங்களின் பெயர் எழுதுக. இயற்கை கதிரியக்கத்தின் போது வெளியாகும் மின்காந்த கதிரின் பெயரை எழுதுக. அணுக்கரு பிளவு வினையில் உருவாகும் சராசரி ஆற்றல் எழுது. மரபியல் குறைபாட்டை உருவாக்கும் அபாயகரமான கதிரியக்க பொருள் எது? ஒரு மனிதனில் இறப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு அமைந்துள்ள கதிரியக்க பாதிப்பின் அளவு என்ன? எங்கு எப்போது முதல் அணுக்கரு உலை கட்டப்பட்டது? கதிரியக்கத்தின் எஸ்ஐ அலகினை எழுதுக. எந்தெந்த பொருட்கள் கதிரியக்க பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கும்? இயற்கை மற்றும் செயற்கை கதிரியக்கத்தின் ஏதேனும் மூன்று பண்புகளை எழுதுக. வரையறு. மாறு நிலை நிறை வரையறு ராண்ட்ஜன். இந்த ரெண்டு இது கேட்டிருக்காங்க தனித்தனி. ஜப்பானில் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு புதிதாக பிறக்கும் சில குழந்தைகளுக்கு பிறவி குறைபாடுகள் காணப்படுவது ஏன்? விண்மீன் ஆற்றல் என்றால் என்ன? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க செவன் அணுக்களும் மூலக்கூறுகளும். ஒப்பு அணு நிறை வரையறு. அணுக்கட்டு எண் வரையறு. வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு கொடு. வாயுவின் மோலார் பருமன் என்றால் என்ன? அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயைபை கண்டறிய. விரிவான விடையளிகளில் வந்து பார்த்தோமாகும் நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக. ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வருவி. கீழ்கண்டவற்றின் நிறையை காண்க. ரெண்டு அதில் வந்து ரெண்டு மோல்கள் ஹைட்ரஜன் மூலக்கூறு, மூணு மோல்கள் குளோரின் மூலக்கூறு, ஐந்து மோல்கள் சல்ஃபர் மூலக்கூறு அண்டு நாலு மோல்கள் பாஸ்பரஸ் மூலக்கூறு. தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு சுருக்கமான விடையளி. சரிங்களா? துரு என்பது என்ன? துரு உருவாக்குவதன் சமன்பாட்டை தருக. இரும்பு துருபிடித்தலுக்கான இரு காரணங்களை தருக. ஹெச்எஃப் மூலக்கூறில் உள்ள ஹெச் மற்றும் எஃப்க்கு இடையில் உள்ள பிணைப்பு எது? இப்பிணைப்பை அறிய உதவும் ஆவர்த்தன பண்பு எது? இப்பண்பு தொடரிலும் தொகுதியிலும் எவ்வாறு வேறுபடுத்துகிறது? எந்த அமிலம் அலுமினிய உலோகத்தை செயல்படா நிலைக்கு உட்படுத்தும் ஏன்? விரிவான விடையளி. ஒரு உலோகம் ஏயின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் இது ஆகும். ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பச்சை படலத்தை உருவாக்கும். ஏ அடர் H two S O four உடன் வினைபுரிய சி மற்றும் டியை உருவாக்கும். டி ஆனது வாயுநிலை சேர்மம் எனில் ஏ பி சி மற்றும் எவை. அதுக்கடுத்து பார்த்தா கரைசலில் வந்து அந்த பாடத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். கரைசல் வரையறு. இருமடி கரைசல் என்றால் என்ன? ஆம், ஒரு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க கீழே உள்ளதுக்கு. திரவத்தில் வாயு, திரவத்தில் திண்மம், திண்மத்தில் திண்மம், வாயுவில் வாயு. நீர்க்கரைசல் மற்றும் நீரற்ற கரைசல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. குளிர் பிரதேசங்களில் நீர்வாழ் உயிர்களின் அதிகம் வாழ்கின்றன நீர்வாழ் உயிரினங்கள் அதிகம் வாழ்கின்றன ஏன்? ஈரம் உறிஞ்சிகள் மற்றும் ஈரம் உறிஞ்சி கரைப்பவர்களை அடையாளம் காண்க. அதுக்கடுத்து விரிவான விடையளி. குறிப்பு வரைக. தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல். கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகள் பற்றி குறிப்பு வரைக. அதுக்கடுத்து பத்தாவது கேள்வியில் வேதி வினைகளின் வகைகள். வெப்பநிலை உயர்த்த உயர்த்தும் பொழுது ஒரு வினையின் வேகம் அதிகரிக்கிறது ஏன்? சேர்க்கை அல்லது கூடுகை வினை வரையறு. வெப்ப உமிழ் சேர்க்கை வினைக்கு எடுத்துக்காட்டு தருக. மீள் மற்றும் மீளா வினைகளை வேறுபடுத்துக. தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல் அதோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இலையிடை இலையிடை திக மீசோபில் பற்றி குறிப்பு வரைக. ஒரு ஆக்சி ஆக்சிசோமின் படம் வரைந்து பாகங்களை கூறு. மலரும் தாவரங்களில் காணப்படும் மூன்று வகையான திக தொகுப்புகளை குறிப்பிடுக. ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது? ஒளிச்சேர்க்கையின் போது இருள் வினைக்கு முன்பு ஏன் ஒளிவினை நடைபெற வேண்டும்? ஒளிச்சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டை எழுதுக. ஒளிச்சேர்க்கையின் ஒரு உயிர் வேதியியல் நிகழ்ச்சியாகும். இதில் வந்து அது கொடுத்துருக்காங்க. ஒளிச்சேர்க்கையின் போது இருள் வினையின் போதும் மனிதனுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கின்றன, அவை யாவை? ஒளிச்சேர்க்கையின் உயிர்வேதி வினையில் ஈடுபடும் சில வினைபடு பொருட்கள் இந்த நிகழ்ச்சியின் சுழற்சியில் மீண்டும் ஈடுபடுகின்றன. அந்த வினைபடு பொருட்கள் குறிப்பிடுக. பசுங்கணிகத்தின் எந்த பகுதியில் ஒளிச்சார்ந்த செயல் மற்றும் கால்வின் சுழற்சி நடைபெறுகின்றன? அதுக்கடுத்து விரிவான விடையளி பார்த்தோமாக்கும். ஒரு வித்திலை தாவர வேர் மற்றும் இரு வித்திலை தாவர வேருக்கு வேறுபாடு கொடுக்குறாங்க. காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம். காற்று சுவாசிகள் செல் சுவாசத்தின் போது எவ்வாறு குளுக்கோஸிலிருந்து ஆற்றலை பெறுகின்றன? அதற்கான மூன்று படிநிலைகளை எழுதி விரி விவரிக்கவும். அதுக்கடுத்து பார்த்தோமா உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். சுருக்கமான விடைகளில் முயலின் சுவாச குழாவில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக. அதுக்கடுத்து விரிவான அட்டையின் இதய அமைப்புக்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது? முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. அதுக்கடுத்து தாவரங்களின் கடத்தல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், அதோட இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ். சரிங்களா? One two three four five six கொடுத்துருக்கு, செவன் கொடுத்துருக்கு, eight nine ten, total twelve questions. நீங்கள் ரீட் பண்ணிக்கங்க ஸ்டூடெண்ட்ஸ். ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம், நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். விரிவான விடையில் நீராவி போக்கு என்றால் என்ன? நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. Important question. அதுக்கடுத்து நரம்பு மண்டலம் பார்த்தோமாக சுருக்கமான விடையில் பின்மூளையின் பாகங்கள் யாவை? மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் உறுப்புகள் யாவை? கட்டுப்படுத்தப்பட்ட அனிச்சை செயலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே இணைப்பாக செயல்படும் உறுப்பு எது? அனிச்சவியல் என்பதை வரையறு. இச்சை செயல் மற்றும் அனிச்சை செயல் வேறுபடுத்துக. மயலின் உறை உள்ள மற்றும் மயலின் உறையற்ற நரம்பு நாரிழைகள் வேறுபடுத்து. விரிவான விடை நியூரானின் அமைப்பை படம் வரைந்து விவரி. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மீ மூளையின் அமைப்பையும் பணிகளையும் விளக்குக. இது ரெண்டுலேருந்து ஒரு கேள்வி வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், செயற்கை ஆக்சின்கள் என்பவை எடுத்துக்காட்டு தருக. ஃபோல்டிங் என்றால் என்ன? அதை எப்படி செயற்கையாக ஊக்குவிக்கலாம்? அப்சிசிக் அமிலம் ஏதேனும் இரண்டு வாழ்வியல் விளைவு விளைவு தருக. நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் உள்ள வேறுபாடுகள் எழுது. பிட்யூட்டரி சுரப்பியின் பின் கதுப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? அதை திசுக்களில் மேலும் திசுக்களின் மேல் செயல்படுகின்றன. தைராய்டு ஹார்மோன்கள் ஏன் ஆளுமை ஹார்மோன்கள் ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன? எந்த ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் அவசியமாகிறது? நாம் உட்கொள்ளும் உணவில் அயோடின் குறைவாக இருப்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? ஜிப்ரலின்களின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக. ஈஸ்ட்ரோஜன்கள் எங்கு உற்பத்தியாகின்றன? மனித உடலில் இவற்றின் பணிகள் யாவை? அதுக்கடுத்து பார்த்தோம்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம். மொட்டுவிடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் இரண்டு உயிர்களை குறிப்பிடு. ஒரு வித விதையில் உள்ள கருவூனின் வேலவழி என்ன? கருப்பையின் அதிதீவிர தசை சுருக்குதலுக்கு காரணமான ஹார்மோன்கள் பெயரை கூறு. கருத்தடையின் தேவை என்ன? மிக குறுகிய வினை விடையளி. பிளானேரியாவை துண்டு துண்டாக வெட்டினால் என்ன நிகழும்? மூவினை வரையறு. பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரின் பண்புகள் யாவை? கொலஸ்ட்ரம் சீம்பால் என்றால் என்ன? பால் உற்பத்தியானது ஹார்மோன்களால் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது? பூக்கும் தாவரத்திலுள்ள சூலகத்தின் அமைப்பை விளக்குக. மா மாதவிடா சுழற்சி நிலைகள் யாவை? அந்த நிலையில் போது அண்டகம் மற்றும் கருப்பையில் நிகழும் மாற்றங்களை குறிப்பிடு.
அதுக்கடுத்து மரபியல், ஒரு வார்த்தையில் விடையளி, குறுகிய விடையளி. சரிங்களா? அதுக்கடுத்து இது விரிவான விடையளி. தகுந்த எடுத்துக்காட்டுடன் இரு பண்பு கலப்பை விளக்குக. இது ஒரு பண்பு கலப்பிலிருந்து எவ்வகையில் வேறுபடுத்துகிறது? டிஎன்ஏ அமைப்பு மற்றும் எவ்வாறு உருவாகியுள்ளது? டிஎன்ஏ உயிரியல் முக்கியத்துவம் யாவை? அழகு உயிரியின் தோற்றமும் பரிணாமமும் பரிமாணமும். இதோட இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் நாலு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியலோட இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். அதுக்கடுத்து பார்த்தோமாங்க நம்ம லாஸ்ட்டு ஒரு ஓட இது உடல்நலம் மற்றும் நோய்கள். மனோவியல் மருந்துகள் என்றால் என்ன? புகைப்பதால் வரும் நோய்களை குறிப்பிடு. உடல் பருமனுக்கு காரணமான காரணிகள் யாவை? வயது முதிர்ந்தோர் நீரிழிவு என்றால் என்ன? மெட்டாடாசிஸ் என்றால் என்ன? இன்சுலின் குறைபாடு எவ்வாறு ஏற்படுகிறது? ஹெச்ஐவி பரவக்கூடிய பல்வேறு வழிகள் யாவை? வகை ஒன்று மற்றும் வகை ரெண்டு நீரிழிவு நோய்களை வேறுபடுத்து. இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்க மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூறுக. கடைசி பாடம் பார்த்தோமாக்கும் நம்ம சுற்றுச்சூழல் மேலாண்மையில் ஃபோர் ப்ளஸ் ஃபோர் கொடுத்துருக்கோம். அண்டு காட்சி தொடர்பு இது வந்து சும்மா நம்மளாக கொடுத்து குறுகிய விடையிலி. ஸ்க்ராட்ச் என்றால் என்ன? ஸ்டேஜ் என்றால் என்ன? ஸ்ப்ரைட் என்றால் என்ன? இதை நீங்கள் கொஞ்சம் ரீட் பண்ணிவிட்டு புரிஞ்சு படிங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? இந்த கொஸ்டின்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சது தான் கொஸ்டின்ஸ். தெரியாத நீங்கள் இப்போ டைம் இருக்குது. ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி புரிஞ்சு படிச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் யூஸ்ஃபுல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. Okay students, thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் T N study guide.